ரஷ்யாவினுடைய அதிபர் இந்த மாச கடைசியில இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுடைய பிரதமரும் சீனாவுக்கு போறாரு. இந்த மாதிரியான நாடுகளுக்கு நடுவில் இருக்கிற உறவுகள்லாம் சுமூகமாகிறதுக்கு ரொம்ப ராப்பகலா உழைச்சது யாருன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான். அப்படி அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவுக்கு எதிராக வரி போட்டாரு, சீனாவுக்கு எதிராக வரி போட்டாரு. இந்த ரெண்டு நாடுகளுக்கும் எதிராக அவர் வரி போடவே இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு அது ஒரு மிக முக்கியமான காரணமா இருக்கு. இந்தியா மேல அவர் வரி போட்டதுக்கு சொன்ன ஒரு காரணம், நீங்க Russia கிட்ட ஆயில் வாங்குதீங்க, அதனாலதான் வரி போடுதான் அப்படின்ற மாதிரி. ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. அது என்னன்னா, இந்தியாவினுடைய சந்தையை அமெரிக்க விவசாய பொருட்களுக்கு திறந்து விடணும். சாதாரணமான விவசாய பொருள்லாம் கிடையாது, மரபணு மாற்றப்பட்ட விவசாய பொருள். அதை சாப்பிட்டுட்டு உங்க மக்களுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா எங்க விவசாய பொருளை இந்தியாவில விற்கணும், அதுக்கு உங்க மார்க்கெட்டை திறந்து விடணும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் கேட்காரு. அப்படி வந்தது அப்படின்னா இந்திய விவசாயிகள் உருவாக்கக்கூடிய பொருளை நம்ம மக்கள் வாங்க மாட்டாங்க, அமெரிக்காவுடைய விவசாய பொருளை தான் வாங்குவாங்க. நம்மளுடைய விவசாயிகளுக்கு இதனால மிகப்பெரிய நஷ்டம் வரும். நம்ம அரசாங்கம் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க, எங்க விவசாயிகளுடைய நலன்ல நாங்க எந்த விதமான குறையும் வைக்க மாட்டோம், உங்க விவசாய பொருளை அனுமதிக்க முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. இதனால கோபமடைஞ்ச அவர் இப்ப 50% போட்டிருக்காரு. இதுல இந்தியாவுக்கு பாதிப்பு வரும். ஆனா இந்திய பொருட்களை வாங்கக்கூடிய அமெரிக்க மக்களுடைய நிலைமை என்னன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு வாழைப்பழம் 10 ரூபாய்க்கு வாங்குதாங்கன்னா அதை 15 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அவங்க உள்நாட்டு மக்கள்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கி அவருடைய வாக்கு வங்கியா இருக்கக்கூடிய அமெரிக்க விவசாயிகளை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காரு. அதுக்கு அவருக்கு பிஸ்னஸ் பண்ண இந்திய மார்க்கெட் தேவைப்படுது. அதனால தான் ரஷ்யன் ஆயிலை நீங்க வாங்குதீங்க அப்படின்ற அந்த சாக்கு எல்லாத்தையும் சொல்லி இந்தியா மேல இந்த அளவுக்கு வரி போடுதாரு இப்ப டொனால்ட் ட்ரம்ப். இதே மாதிரியான விஷயத்தை தான் அவர் சீனாவுக்கும் பண்ணுதாரு. சீனா, India, Russia இந்த எல்லா நாடுகளுமே பிரிக்ஸ்ல இருக்கு. பிரேசிலையும் அவர் அடிக்கடி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்காரு. பிரேசிலும் பிரிக்ஸ்ல இருக்கு. அதையும் தாண்டி சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய அந்த நாட்டினுடைய தலைவரை வெள்ளை மாளிகையில வச்சு டொனால்ட் ட்ரம்ப் எப்படியெல்லாம் ட்ரீட் பண்ணாருன்னு நமக்கு தெரியும். ஆக மொத்தத்துல பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் கார்னர் பண்ணி பிரிக்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு வேலையில ஈடுபடுதாரு. இந்திய பிரதமர் 6 வருஷம் கழிச்சு சீனாவுக்கு போறாரு. கடைசி 2019 போனாரு. 2020 கல்வான்ல இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பிரச்சனை ஆயிட்டு போர் மூலக்கூடிய நிலைமையே வந்துருச்சு. ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா சால்வ் ஆகி 2024 கடைசியில படைகள் பின்வாங்கினாங்க. அதை தொடர்ந்து ரெண்டு நாடுகளினுடைய அமைச்சர்கள் மட்டத்துல நிறைய மீட்டிங் நடந்தது. ஆனா இப்போ இந்திய பிரதமரே சீனாவுக்கு போறாரு. அதுவும் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மீட்டிங்ல கலந்துகிடுறதுக்கு. இந்த மீட்டிங்க்கு இந்திய பிரதமர் மட்டும் இல்ல, ரஷ்யானுடைய அதிபரும் வாராரு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த மீட்டிங்ல ரிக் அப்படின்றத வலுப்படுத்துதாங்க. பிரிக்ஸ் நமக்கு தெரியும், பிரிக் உருவாகிறதுக்கு ஃபவுண்டேஷனா இருந்தது தான் ரிக். ரிக்கை பொறுத்தளவுக்கு Russia இருக்காங்க, இந்தியா இருக்காங்க, China இருக்காங்க. இதனுடைய உறவு சுமூகமாக தான் போய்கிட்டு இருந்துச்சு.
2020 இந்தியாவில் சீனா அத்துமீறினதுனால தான் இதில் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அதை பயன்படுத்திக்கிட்டு இதை பிரிக்கணும் அப்படின்னு இதுக்கு முன்னாடி இருந்த அமெரிக்கன் அட்மினிஸ்ட்ரேஷன் நினைச்சாங்க, ட்ரம்ப்பும் நினைச்சாரு. ஆனால் இந்த தடவை ஆட்சிக்கு வரும்போது அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, அமெரிக்க விவசாயிகள் வாக்கு வங்கியை காப்பாத்துறதுக்கு இந்த எல்லா நாடுகளையும் பலிகடா ஆக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்காரு. அதையும் தாண்டி இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கு நடுவில் நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனை நம்ம கவனிக்கணும். எதுவுமே டாலர்ல நடக்கிறது இல்லை பெருசா. டாலர்ல நடக்காததே ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய அடிதான். ஏன்னா அவர் ஓயாம ஒன்று சொல்லுவாரு, என்னன்னா டாலரினுடைய ஆதிக்கம் உலகத்துல என்னைக்கு குறையுதோ அன்னைக்கு அமெரிக்காவுடைய இந்த ஆதிக்கமும் குறையும் அப்படின்னு. அதை குறைக்கிறதுக்கு பிரிக்ஸ் நாடுகள் ரொம்பவே நிறைய காரணமா இருக்காங்க. ஆனா அந்த பிரிக்ஸ் நாடுகளை பிரிக்கிறதை விட்டுட்டு இவங்க எல்லாத்துக்கிட்டையும் வம்பிழுத்து வரண்டெழுத்து இவங்க எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற வேலையில ஈடுபடுதாரு. இந்தியாவுடைய national security adviser Ajit Doval Russia வுக்கு போயிருக்காரு. Russia வுடைய அதிபரும் நான் இந்தியாவுக்கு வாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. டேட்டு கூட ஃபைனலைஸ் ஆயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அவருடைய இந்தியன் விசிட் எப்போ வேணா இருக்கலாம், இந்த மாச கடைசியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்தினுடைய இறுதியிலையும் செப்டம்பருடைய 1லையும் நிறைய வரலாற்று சிறப்புமிக்க மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது. ஏன்னா இந்தியா, சீனா, Russia மீண்டும் ஒரு வலுவான உறவை முன்னெடுத்துட்டு போக போறாங்க. இதுக்கு காரணமா இருக்கிறது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான். அவருடைய இந்த மாதிரியான வரி விளையாட்டுகள் தான். இது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இப்ப பின்னடைவா இருக்கலாம். ஆனா அமெரிக்காவுக்கு எதிராக எல்லாரும் ஒண்ணு கூடும்போது மேற்குலகத்துக்கு எதிராக அடுத்த நூற்றாண்டுல இருக்கக்கூடிய நாடுகள் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைவாங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவங்களுடைய ஆதிக்கம் ஒரு முடிவுக்கு வரும். நாரதர் கழகம் எப்படி நல்லதுல முடியுமோ அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்பினுடைய கழகம் இந்த நூற்றாண்டுல ஆசிய நாடுகளை செழுமையாக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஏன்னா இந்த நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் அந்த அளவுக்கு செழிக்க போகுது டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த ஒரு செயலால் அப்படின்ற மாதிரி வல்லுநர்களால் சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.